கோயம்புத்தூர்ல வந்து உக்கடம் ஸ்டாண்டுக்கு பக்கத்தை ஒரு ஒருத்தர் இருந்தாங்கல்ல அவருக்கு அவர்க்கே என்னாச்சு ஹலோ ஹலோ ஆ ஆ நான் சென்னையில இருக்கேன் நான் அதே சென்னையில இருந்து பேசுறேன் பா ஆஹா ஆ தரீ ஜமத் என்ன இஸ்லாமை என்ன காரணம் இஸ்லாம் ஒரு இஸ்லாம் சொல்லி புரோகிராம் எல்லாம் செய்துட்டு அப்ப கேட்ட பதிலுக்கு எல்லாம் வரியா நம்ம என்னாச்சு சென்னைக்கு சென்னைக்கு வரையும் நம்ம இத பத்தி வந்து பேசுவோம் என்ன சென்னையில என்ன விசேஷம் இருக்கா ஹலோ என்ன ப்ராப்ளம் இஸ்லாமே தெரியுமா தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் பரவாயில்ல பேசுங்க உம் சொல்லுங்க என்னாச்சு இஸ்லாம விமர்சிக்கிறான் அதானே உம் அதுக்கு என்ன ப்ராப்ளம் விமர்சிக்கணும் தெளிவோ எல்லா தெளிவையும் நம்ம தருவதுக்கு ரெடியா இருக்கும் எதுக்கு எனக்கு எங்கிட்ட இருக்கே கிதாப் எல்லாம் எங்கிட்ட இருக்கு எல்லா கிதாப் எடுத்துட்டு வரலாம் எதுக்கு சம்பாதம் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க வாதாடுறதுக்கு எங்க உங்க ஆளுங்க கேரளத்துல இல்லையா கேரளத்துல இல்ல மலையாளம் தெரிஞ்சவங்க யாரும் தெளிவு இருக்கிறவங்க இல்லையா இல்ல இல்ல சரி அப்ப இங்க மலையாளத்தானுங்க இஸ்லாம் இஸ்லாங்கிற இதுல ஆட்சி நடத்துறவங்க

ഇല്ല നാ നടතර വിമർശരത്തക്ക് തെളിവാ എന്നുറിയയ വെക്കരെ ആര് ഇലിയാ ಅದക്ക് മുടിഞ്ഞ ആര് ഇലിയാ കേരളവില കേരളത്തിലല്ല ആമാ കേരളത്തിലല്ല കേരളത്തിലല്ല നിങ്ങൾ എന്ത് ജമാഅത്ത് തബ്ലീഗ് ജമാഅതാ തൗഹീദ് തൗഹീദ് ജമാഅത്ത് ഹനബലി തബ്ലീഗ ഇല്ല നജാത് നജാത് നോ ഓക്കേ ഇല്ല നിങ്ങൾ ഹനഫിയാ സഫിയാ ഹംബലിയാ ഹംമന ഹനബി ഹേ மன்னார்காட்லதான் வெள்ளி ஜுமாக்கெல்லாம் போயிட்டு இருந்தோம் முன்னாடி அங்க ஹனஃபி இருக்குங்களே அப்புறம் என்ன ஹனஃபி ஆயிட்டு ஆறுமே இல்ல

ും ഒന്ന് ഒന്നായിട്ട് കല്യാണ കഴിഞ്ഞിട്ട് എല്ലാം ചെയ്ത് ഒന്നാകും ആ

என்ன இப்ப இங்க கேரளா நாங்க இப்ப ஸ்லேவரியர் பத்தி ஒரு சம்பாதம் ஒரு டிபேட்டுக்காக ஒரு வெல்லு வந்துருச்சு இங்க அந்த வெல்லு நாங்க ஏத்துக்கிட்டோம் ஆனா இப்ப ஆளே காணாம் யாரையுமே காணா இப்ப நீங்க அதுக்காக தமிழ்நாட்டுல ஆள் வர்றீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம் இங்க கேரளாவில் இருக்கிற தயவா டீம்ஸ் இவர் எல்லாம் எதுக்குதான் இவருக்கு சோறு சோறு போடுறாங்க விஸ்வாசிங்க

நமக்கு அதுல இல்ல வந்து மலையாளத்துல சொல்லும் போது நம்ம நம்ம காலம் வந்து ஒரு மூமீனு இஸ்லாமு நவி இந்த ஒரு தமிழ்மொழி ஆகும்போது நமக்கு வந்து மனசுக்கு சரி இதாயிட்டு வேற ஒண்ணு அதுல என்ன பெரிய இப்ப இருக்கிற இருக்கட்டும் இப்போ முகமதோட அப்பாவும் அம்மாவும் அவங்க ஃபேமிலி அவங்க டிரைபு எல்லாருமே ஒரு ரெண்டு நூற்றாண்டு மூணு நூற்றாண்டா இல்ல ஆயிரம் வருஷமா செஞ்சிட்டு வர்ற ஒரு பிரார்த்தனை அவங்க ஆச்சாரம் நம்ம இந்தியால இருக்க முஸ்லீம் வந்து அரபியில வந்து இறக்குமதி இல்ல சேக் ஆயிட்டு பிறந்து இல்ல அதுக்கு என்ன ஜாதி பிராமணனோட இல்ல நான் சொல்லுறது கழங்க இந்த பிராமணோட அடிமத்தம் சகிக்க கழியாம புதிய ஒரு மதம் வந்து அதை நாங்க தேர்ந்தெடுத்தோம் அதுல சகோதரத்தோ உண்டும் இது எல்லாமே உண்டும் ஜாதி வேற்றுமை கிடையாது இதே வந்து எங்க எங்க ஊர்ல செங்கோட்டையில ஜாதி குடுமையால நைன்டீன் எயிட்டி த்ரீல ஒரு மீனாட்சிபுரம் அந்த ஒரு ஊரே வந்து முஸ்லீம் ரகுந்த் நாராயண ரகுந்த மாதிரி நாங்க வந்து அரபி முகமது நாங்க எதுனால வந்து அதை இஸ்லாமிய ஏற்றுக்கிட்டோம்னா அதுல சகோதரத்துவம் இருக்கு

ஒரு கரெக்டாய்ட் இத்திர துல்லியமாயிட்டு பைபிள் போல ஒரு துல்லியமாயிட்ட சொல்லுதான் எல்லா கதையும் வந்து இந்த பூமியில பத்தி இருக்கி குர்ஆனில் இல்லாததும் ஒண்ணும் இல்ல ஆமா ஆமா அது தெரிஞ்சது அவரு இல்லை இல்ல அவர் ஒரு முகமது ஒரு ஆளாகிட்டு எதுவும் இல்ல முகமது அவருக்க முடியாது இல்ல இல்ல முகமது வந்து பேர வந்து நான் இல்லையா தேவன் சொல்லி அவர் வேற ஆளா ஏன் சொல்லுதாரு இப்ப என்ன ஒரு ஒரு வார்த்தை கேக்கட்டுமா அங்க ஒரு இஸ்லாத்தை விமர்சிச்ச பேஸ்புக் போஸ்ட் போட்ட ஒரு சமத்ங்கிற ஒரு ஆளை நீங்க கேஸ் போட்டு உள்ள தள்ளி இருக்காங்களா ஆமா ஆமா இங்க தமிழ்நாட்டுல பொறுத்த அளவுக்கு ஒரு சரிய பிரச்சனை இந்த சினிமால ஒரு சினிமா வந்தது அது உங்க கேரளத்துல வந்து இதாச்சும் இல்லையா தியேட்டர் எல்லாம் போய் தள்ளி போயிருக்காங்க அந்த சினிமா வந்து சினிமா இல்ல இல்ல

நான் சொல்றது சொல்றது கேளுங்க இங்க கேரளத்துல படிச்ச பசங்க நல்லா படிச்ச பசங்க என்ஜினியர்ஸ் இருக்கு இந்த பல்லு டாக்டர்ஸ் இருக்குல்ல தந்த டாக்டர் அந்த மாதிரி டாக்டர்ஸ் இருக்கு இவர் எல்லாம் சேர்ந்து என்ன சொல்றீங்கன்னா இந்த ஸ்லேவரியில என்ன பெரிய பிரச்சனை இருக்குன்னா கேட்டுக்கிட்டு இருக்கேன்

ஆதியம் வந்து பின்பற்றி அதை கொண்டா அதை கொண்டா கேரளா போல இல்ல கட்டில கொண்டா வீரலை கொண்டா அதை கொண்டா இப்போ இது இல்ல இப்போ ஓரளவுக்கு வந்து இஸ்லாமும் நம்பி அது வந்து நல்ல முறையில ஆமா போய்கிட்டு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு எல்லா விஷயமும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு ஒரே இல்ல அதுல குறைகள் இருக்கு நிறைகளை எடுத்து சொல்லலாம்ல ஒரு நிமிஷம் இந்த குறைகள் இருக்குதுன்னா அதை நாம சொல்லணும் அத நம்ம ஏத்துக்கணும் அது இல்லாம பண்ண என்ன பண்ண முடியுமோ அது பண்ணணும் அதுதானே ஆமா அதான் பண்ணும் அதுக்கு முயற்சி பண்ணாதே

அத நீங்க சிந்திச்சு பாக்கணும் முப்பது வயசுங்க ஒருத்தன் ஆறு வயசுங்க அதெல்லாம் வந்து அது வந்து அப்போ வந்து அபூபக்கர் பக்கரு கொச்சு மூளை கட்டலாம் தெறாயிருக்கல அபூபக்கர் பக்கரு மேளை கட்டும்போது வந்து அதோட வயசு எத்தனை ஆயிருக்கும் அண்ணா வந்து கடிச்சா என்ன பண்ணலாம் இப்ப அது வந்து அது புகாரி வந்து அது இருநூறு வருஷத்துல இருந்து இங்க இருந்து போய் எழுதேன்னு எங்க கஜகிஸ்தான அது ஏதோ ஒரு நாட்டுல கொராசா எங்க நாட்டுல போய் அவரு எழுதுனது நம்ம இதெல்லாம் எடுத்துக்கிடுவா அப்புறம் நமக்கு சிந்திக்க புத்தி தந்திருக்கான் பேரு ஆஹ் ஆனா இதெல்லாம் இப்படி சத்தமா சொன்னா உங்களுக்கு அங்க த்ரெட் வரும் சரியா நம்ம எடுத்து சொல்லுது தானே ஏன்னா உங்களுக்கு சேர்த்து ஒரே விதிதான் வரும் சரி அதிச பூ பூரா நீங்க தள்ளிட்டீங்கன்னா உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து ஒரே விதிதான் வருது அங்க தமிழ்நாட்டுல நான் ஹதீச நான் சிந்திச்ச ஒரே வருது ரெண்டு வருக்கும் ஒரு பிராயம் அப்ப அவரோட மோளுக்கு வந்து எத்தனை வயசு இருக்குன்னு நம்மளே வந்து புத்திபூர்வம் சிந்திச்சா அது வந்து அரசியல் ஆயிட்டு போகுது ஆனா அவங்களுக்கே வந்து சங்கடம் இல்லை நம்ம இப்ப விமர்சிச்சா இல்ல என்ன ஆக போகுது சரிண்ணா கொள்ள பரிவாள நல்லதுன்னு சொல்லுங்க நீங்க நல்லதும் உள்ளுங்க மோசமானதும் சொல்லுங்க உள்ள நல்லதே கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க சரிங்க